வணக்கம். இன்றைய முக்கிய தகவல். தற்சமயம் விழுப்புரத்திலிருந்து விருத்தாச்சலம், ஸ்ரீரங்கம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, மானாமதுரை, ராமநாதபுரம் வழியாக ராமேஸ்வரம் வரைக்கும் திங்கள், செவ்வாய், வெள்ளி, சனி ஆகிய தினங்கள் காலை நாலு பதினஞ்சு மணிக்கு விழுப்புரத்தில் இருந்து புறப்பட்டு காலை பதினொன்று நாற்பது மணிக்கு ராமேஸ்வரம் சென்று, அதேபோல் அதே தினங்களில் ராமேஸ்வரத்தில் இருந்து மதியம் ரெண்டு முப்பத்தஞ்சுக்கு புறப்பட்டு அன்று இரவே பத்து முப்பத்தஞ்சு மணிக்கு விழுப்புரம் வந்தடைகிறது. இவ்வளவு குறைந்த நேரத்தில் ராமேஸ்வரம் விழுப்புரம் இடையில் வேறு எந்த ரயிலும் இதுவரையிலும் வந்தது கிடையாது. மேலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாரும் பகல் நேர ரயிலை விரும்பினால் இந்த Villupuram to Rameswaram super fast ரயில் மிகவும் சிறந்ததாக அமையும். அது மட்டுமின்றி புதுச்சேரி, திருவண்ணாமலை, மேல்மருவத்தூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மகாபலிபுரம் ஆகிய பகுதிகளிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு நேரடியாக ரயில் கிடைக்காத பட்சத்தில் இரு மார்க்கத்திலும் திங்கள், செவ்வாய், வெள்ளி, சனி ஆகிய தினங்கள் பயன்படுத்தி கொள்ள மிகவும் வசதியான ரயிலாக இருக்கிறது. இந்த ரயிலில் ஒரு மூணடுக்கு ஏசி பெட்டியும், அதாவது த்ரீ டயர் ஏசி மற்றும் நான்கு முன்பதிவு இருக்கை பெட்டியும் எட்டு முன்பதிவில்லா இருக்கை பெட்டியுடன் மதுரை ராமநாதபுரம் வழியாக ராமேஸ்வரம் வரைக்கும் செல்கிறது. சில சமயங்களில் அந்த குறிப்பிட்ட தினங்களில் சென்னையிலிருந்து கூட டிக்கெட்டு கிடைக்காத பட்சத்தில் இந்த Villupuram to Rameswaram super fast ரயிலை பயன்படுத்தி கொள்ளலாம். பகல் நேரத்தில் பயணம் செய்ய விரும்பக்கூடிய சிறுவர் சிறுமியர்களுக்கு ஏற்ற ரயிலாக திகழும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மேலும் இந்த வண்டியை செங்கல்பட்டு வரைக்கும் நீட்டிப்பு செய்து பரமக்குடியில் நின்று செல்லும் பட்சத்தில் இன்னும் பல பேர் பயன்பெற்று மகிழ்ச்சி அடைவார்கள். வாருங்கள், நேர அட்டவணையை பார்ப்போம். அதிகாலை நாலு பதினஞ்சு மணிக்கு விழுப்புரத்தில் இருந்து புறப்பட்டு நாலு ஐம்பதுக்கு விருத்தாச்சலம், ஆறு ஆறுக்கு ஸ்ரீரங்கம், ஆறு இருபத்தஞ்சுக்கு திருச்சிராப்பள்ளி, ஏழு முப்பத்தி மூணுக்கு திண்டுக்கல், காலை ஒன்பது மணிக்கு மதுரை, ஒன்பது ஐம்பத்தஞ்சுக்கு மானாமதுரை, காலை பத்து நாற்பதுக்கு ராமநாதபுரம், பதினொன்று நாற்பதுக்கு ராமேஸ்வரம். அதேபோல் மறுமார்க்கத்தில் மதியம் ரெண்டு முப்பத்தஞ்சுக்கு ராமேஸ்வரத்தில் இருந்து புறப்பட்டு மூணு இருபதுக்கு ராமநாதபுரம், நாலு பதினஞ்சுக்கு மானாமதுரை, ஐந்து பதினஞ்சுக்கு மதுரை சந்திப்பு, ஆறு பதினஞ்சுக்கு திண்டுக்கல், இரவு ஏழு முப்பத்தஞ்சுக்கு திருச்சிராப்பள்ளி சந்திப்பு, இரவு எட்டு மணிக்கு ஸ்ரீரங்கம், ஒன்பது இருபதுக்கு விருத்தாச்சலம், இரவு பத்து முப்பதுக்கு விழுப்புரம் சந்திப்பு. திங்கள், செவ்வாய், வெள்ளி, சனி ஆகிய தினங்கள் சென்றடைகிறது. எனவே விழுப்புரம், திண்டிவனம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, புதுச்சேரி, மகாபலிபுரம் ஆகிய பகுதி மக்கள்கள் மதுரை, ராமநாதபுரம், ராமேஸ்வரம் செல்ல பயன்படுத்தி கொள்ள வசதியாக இருக்கும் என்பதை இந்த பதிவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் செங்கல்பட்டு வரைக்கும் இந்த ரயிலை நீட்டிக்க வாய்ப்பிருக்கிறதா என ரயில்வே துறை ஆராய வேண்டும் என இந்த பதிவின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களை சார்ந்தவர்களுக்கும் பிடித்திருக்க வாய்ப்பிருக்கும். எனவே மறக்காமல் ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி வைத்துக் கொண்டால் நாம் போடும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம். இப்படிக்கு CHIKVAARA INFORM.
மேலும் ஒரு முக்கிய தகவல், சென்னை எழும்பூரிலிருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் புதிய வந்தே பாரத் ரயில் இயங்க உள்ளது. அது எவ்வாறென்று அடுத்த பதிவில் காண்போம்.